Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ரவா லட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. லட்டு செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக கட் பண்ண முந்திரி, பாதாம், திராட்சை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் ஒரு கப் ரவையை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது சரியாக இரநூத்தம்பது கிராம் ரவைங்க. ரவையை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள். ரவை நல்லா வறுப்பட்டு நல்லா வாசனை வருங்க. இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அரை கப் சர்க்கரையை நம்ம வறுத்த ரவையில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, பாதாம் சேர்த்து அரை டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம சேர்த்த பொருளை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை கப் நல்லா சூடான பாலை நம்ம ரவையில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா ரவையிலும் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கை பொறுக்கிற சூட்டில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா லட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான ரவா லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் ரவையை வச்சு இந்த மாதிரி லட்டாக செஞ்சு பாருங்கள். தீபாவளி அன்னைக்கு இந்த லட்டு ரெசிபி செஞ்சு அசத்துங்க. டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான லட்டு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.